பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஏன் பாக்கியா இப்படி என்னை அவமானப்படுத்துறதுக்கு எத்தனை நாள் காத்துட்டு இருந்த? நான் ஒன்றும் தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசலையே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே கோபியை உன் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்க, அதுக்கு பாக்கியாவும் ஆமாத்த நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல, நீங்கள் ஆரம்பிச்சிங்க நான் முடிச்சு வச்சேன், நீங்கள் எத்தனை நாளாக இப்படி என்ன எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினச்சி காத்துட்டு இருந்தீங்க, இப்படி நான் கேள்வி கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை, என்னை நீங்கள் அசிங்கப்படுத்தினாலும் போனால் போதுன்னு பொறுமையாக போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு வந்த என்ன நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் எனக்கு மறுபடியும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு ஒரு முடிவெடுக்கிறீங்கன்னா அதை முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும். அத்தனை பேர் முன்னாடியும் சொல்லி நீங்கள் தான் என்னை அவமானப்படுத்துனீங்க. போதும், இனி இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டான்னு நான் அங்கே வச்சே தெளிவாக பேசிட்டேனே, அப்புறம் எதுக்காக இப்போ என்ன கேள்வி கேட்குறீங்க? என் பசங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயாச்சு. இப்போ மறுபடியும் என் கல்யாணத்தை பற்றி பேசணும்னு நீங்கள் எதுக்காக நினைக்கணும்? நான் தனியாக இருந்து சாதிக்கணும், எனக்கு சந்தோஷமாக எது தோணுதோ அது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்னு நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழசெல்லாம் மறந்துட்டு என் வாழ்க்கையில் நிம்மதியை மட்டுமே தேடிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா மறுபடியும் கோபியை என் வாழ்க்கையில் கொண்டு வரணும், நான் மறுபடியும் பிரச்சனையில் மாட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி என்னைக்கும் நடக்க நான் விடவே மாட்டேன். உங்கள் முடிவை மாற்றிக்கோங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு இப்பயாவது புரிஞ்சுதே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் தெளிவாக என்னுடைய முடிவை சொல்லிட்டேன், இனியும் இதை பற்றி பேசவே வேண்டாம் அப்படின்னு பாக்கியா ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை ஈஸ்வர்கிட்ட சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த இனியாவும், பாட்டி என்ன பாட்டி இது அம்மாவோட வாழ்க்கை, அம்மா தான் அவங்க முடிவை ரொம்ப தெளிவாக அங்கே வச்சே சொன்னதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஏன் பாட்டி பிரச்சனை செய்றீங்க, போதும், இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க, அம்மாக்கு என்ன தோணுதோ அதை அவங்க செய்யட்டுமே. அப்பா கூட இருக்கும்போது அம்மா பெருசாக எதையும் சாதிக்கல, வீட்டு வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா கூட அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு அம்மாவை என்னெல்லாம் பேசுவீங்க, எப்படிலாம் அவமானப்படுத்துவீங்க. ஆனால் இப்போ அப்பாவும் கூட இல்லை, ஏன் தாத்தா கூட இல்லை, நாம் யாருமே அம் அம்மாவுக்கு உதவி செய்யலைனாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்காங்க. இங்கே வெளியூர்லலாம் இங்கே ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அம்மா முன்னேறிக்கிட்டே வராங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க தனியாக நின்று சாதிக்கணும்னு நினச்ச ஒரு எண்ணத்தால தான். மறுபடியும் அம்மாவை நீங்கள் எப்படி அவமானப்படுத்தணும், அவங்க மனசை வேதனைப்படுத்தணும்னு நினைக்காதீங்க பாட்டி, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு இனியா எப்பயும் இல்லாமல் பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா நாம் இப்போ அம்மா பக்கம் இருந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாதான் ஆகாஷை நான் விரும்புகிறேன் அப்படின்ற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லும்போது அம்மா ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க. இதில் பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி நாம் அப்புறம் நம்ம வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை வர வச்சுக்க கூடாது அப்படின்னு நினச்ச இனியா தனக்காகவே இப்படி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போகிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, பாத்தியா பாக்கியா, உன் பொண்ணு இனியாவும் உனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்போ இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னையும் கோபியவும் தப்பாக தான் நினைக்கிறீங்க போல. உங்களுக்கெல்லாம் நல்லது நல்லது செய்யணும்னு நினச்சி நாங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கிறோம். இதெல்லாம் எனக்கு தேவையா? இந்த வீட்டில் இருக்கிறதுனால எல்லாரோட பேச்சையும் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் பாக்கியா இப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா, கையில் நல்லா பண வரவு வருது. இந்த ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக வேற ஆயிட்டால.
அந்த திமிரில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. தனியாக இருந்து பெருசாக என்னத்தை சாதிச்சாலும் குடும்பம் கூட இல்லைன்னா ஒன்றுத்தையுமே வந்து நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னு இந்த பாக்கியாவுக்கு தெரியறதே இல்லை. என் பையன் கோபி தான் ரொம்ப பாவம், தனியாக இருப்பானே நினச்சி இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் அந்த பாக்கியா என் கூட சேர்ந்து கோபியவும் ரொம்ப அவமானப்படுத்தியில பேசுகிறா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஈஸ்வரி மேலே மட்டும் இல்லாமல் கோபி மேலேயும் அவ்வளோ கோவம் வருது. இந்த கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இப்படி தான் எங்கள் அத்தை பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த கோபி மட்டும் இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தாலும், ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தாலும் ராதிகாவும் இப்படி தனியாக இருக்க வேண்டிய நிலமை வந்திருக்காது. குடும்பமாக கோபியும் ராதிகாவும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ மறுபடியும் இந்த கல்யாணத்துக்கு வேற ஒத்துக்கிட்டு இப்படி பிரச்சனை செஞ்சுட்டு இருக்க இந்த கோபியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்போதான் இந்த வீட்டில் நாம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு கோபியை பார்க்கும்போதெல்லாம் இங்கே பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. தெளிவாக பாக்கியா கோபிக்கிட்டேயும் சொல்லிடுறாங்க, ஒன்று நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். நீங்கள் சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகலன்னா அப்புறம் நான் இந்த வீடு வேண்டாம், நீங்கள் யாரும் வேண்டான்னு நானே கிளம்பி போயிடுவேன் கோபி. அதனால தெளிவான முடிவெடுங்க. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு கோபியை கூப்பிட்டு தெளிவாக இங்கே பாக்கியா புரிய வைக்கிறாங்க. சீக்கிரமாகவே கோபி வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்றதையும் கோபி கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க பாக்கியா. இப்படி ஈஸ்வரியாலையும் கோபியாலையும் வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அதை எதை பற்றியுமே கண்டுக்காம இங்கே இனியாவும் ஆகாஷ் கிட்ட ஃபோனில் ரொம்ப நேரம் பேசுறது, படிப்பில் கவனம் செலுத்தாமல் அவங்க பாட்டுக்கு ஆகாஷ் கிட்ட பேசுறது, ஆகாஷை தனியாக போய் பார்க்குறது, ஆகாஷ்க்கு உதவி செய்ய வீட்டில் இருக்க பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுன்னு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த நாள் எப்பயும் போல் இனியா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அந்த சமயம் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி, ஆகாஷ் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும், நம்ம எப்பயுமே பார்த்து சந்திக்கிற இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆகாஷும் இனியா சொன்ன இடத்துக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஆகாஷ் சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு நான் உன்கிட்ட தான் ஃபோனில் ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு சந்தேகம் வந்துருச்சு இனியா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னவோ நான் தப்பு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. பேசாமல் நாம் ரொம்ப நேரம் ஃபோன் பேசாமல் படிப்பில் கவனமாக இருப்போம். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறமா நீ உங்கள் வீட்லையும் நான் என் வீட்லேயும் சொன்னால் சரியான ஒரு முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அதுக்கு உடனே இனியாவும் அதெல்லாம் சரிதான் ஆகாஷ், ஆனால் இப்போ நம்ம பேசாமல் இருந்தால் எப்படி? படிப்பில் நான் கவனமாக தான் இருக்கேன், நீயும் நல்லபடியாக படிக்கிறேன்னு எனக்கு தெரியுமே. ஆமாம் உங்கள் அம்மாவுக்கு எப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ஆகாஷும் அது வேற ஒன்றும் இல்லை, அன்னைக்கு உங்கள் அம்மாவோட பிறந்தநாள் முடிஞ்சு யாருக்கும் தெரியாமல் வெளியில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் நின்று பேசிகிட்டு இருந்தோமே, அதான் எங்கள் அம்மா கூட வந்து என்னம்மா இனியா இங்கே நிற்கிற, உங்கள் அம்மா கூப்பிட்றாங்கன்னு உன்னை உள்ளே அனுப்புனாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இனியா. வீட்டுக்கு வந்த உடனே நீ ஃபோனில் யார் யார்கிட்டலாம் பேசுகிற அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இனியா கிட்ட தான் பேசுறியா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லு. நாம் இவங்க வீட்டால் தான் கொஞ்சமாவது பணம் கையில் பணம் வருது, பாக்கியா அக்கா மட்டும் இல்லைன்னா என்னால் சம்பாதிக்கவும் முடியாது, உன்னை படிக்க வைக்கவும் முடியாது, நீ தேவையில்லாத வேலையை செஞ்சு எதுவும் பிரச்சனை செஞ்சிடாத அப்படின்ற மாதிரி சந்தேகத்தில் எங்கள் அம்மா இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கு இனியா. நாம் கொஞ்ச நாளைக்கு பார்க்காம பேசாமல் நம்ம படிப்பை மட்டுமே பார்ப்போமே, கொஞ்சம் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவோமே அப்படின்னு ஆகாஷ் சொன்ன உடனே இனியா அழுகுறாங்க. என்ன ஆகாஷ், நீ செல்வி ஆண்டி இப்படி சொன்ன உடனே என்கிட்ட பேச மாட்டியா? அவங்க சந்தேகப்பட்டா நம்ம பார்க்கக்கூடாதா என்ன? அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்க்காம நான் எப்படி இருக்கிறது? நான் உன்னை விரும்புகிறேன்னு சொல்லிட்டேன், நீயும் என்னை விரும்புகிற. அப்படி இருக்கும்போது பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து தானே ஆகணும். நீயும் நானும் நல்லா தான் படிக்கிறோம், படிப்பை முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போக தான் போகிறோம். ஆனால் அது வரைக்கும் பார்க்காம இருக்கணும்னு சொன்னால் என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் தெரிஞ்சாலும் எல்லாரும் இதுக்கு ஒத்துப்பாங்க. ஏன்னா என் வீட்டில் என் அம்மா அப்பாவாலேயே பெரிய பிரச்சனை, அவங்க பிரச்சனையவே சமாளிக்க முடியாமல் இருக்கிறாங்க என் பாட்டி. இதில் கண்டிப்பாக நான் ஒரு நல்ல பையனை தான் பார்த்துருக்கேன், அவனை விரும்புகிறேன்னு எங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ தெரிய வந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே தவிர்த்து பெரிய பிரச்சனையெல்லாம் வராது. நீ தான் செல்வி ஆண்டிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். எத்தனை நாள் தான் பொய் சொல்லி நம்ம விரும்புகிறத வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைக்க முடியும்? பேசாமல் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு எங்கள் ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க செல்வி. அந்த சமயம் இங்கே செல்வி ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆகாஷ் தனியாக இருப்பான், சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்காம வேற வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் வர வழியில் ஆகாஷும் இனியாவும் நின்று பேசிகிட்டு இருக்கிறத செல்வி பார்த்துடுறாங்க. பார்த்த செல்வி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆகாஷ் கிட்ட அவ்வளோ தூரம் நம்ம கேட்டோமே, இனியா கிட்ட நீ தான் பேசுறியா, இனியா கிட்ட தேவையில்லாமல் பேசாதன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னோமே, ஆனால் இனியா பாப்பா எதுக்காக இப்படிலாம் செய்கிறாங்க? வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் எம்ப எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். இதெல்லாம் தெரியாமல் ஆகாஷும் இனியாவும் செய்கிற தப்பால் வீட்டில் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரி புரிஞ்சிக்காமல இருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படியே விடக்கூடாது. இப்போவே இனியா கிட்ட போய் பேசணும், சொல்லி புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிற எல்லாமே கண்டிப்பாக பாக்கியாவுக்கு தெரிய பாக்கியா அக்காவுக்கு தெரியாமல் தான் இருக்கும், பாக்கியா கிட்டேயும் சொல்லிடணும் அப்படின்னு இங்கே நினச்ச செல்வி அங்கே ஆகாஷும் இனியாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரொம்ப கோவமாக போகிறாங்க. ஆகாஷ் என்ன செய்கிற அப்படின்னு கேட்க செல்வியை பார்த்த உடனே ஆகாஷ் பயந்து போயிட்டு, அம்மா இல்லைம்மா, நான் காலேஜ் முடிச்சு வரும்போது இனியாவை பார்த்தேன், சும்மாதாம்மா நின்று பேசிகிட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லைம்மா அப்படின்னு பதட்டமாக சொல்கிறாரு. உடனே இனியாவும், இல்லை ஆண்டி, இங்கே ஆகாஷ் பொய் சொல்கிறான், உங்களை பார்த்த உடனே பயந்துட்டு எதுக்காக பேச வந்தவனு கூட சொல்லாமல் இப்படி மறைக்கிறான். நானும் ஆகாஷும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் படிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு நான் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்ல எனக்கு தைரியம் இருக்குது, அவங்களும் இதை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. எங்கள் வீட்டோட நிலமை என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல ஆண்டி. அதனால் இங்கே ஆகாஷ்க்கு ஒரு நல்ல வேலை கிடைச்ச உடனே இதை பற்றி நானே பேசுகிறேன். இப்போதைக்கு இதை வெளியில் சொல்லிடாதீங்க செல்வி ஆண்டி, எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு இங்கே இனியா செல்வி கிட்ட சொன்ன உடனே கோவத்துல இருந்த இங்க செல்வியும் இங்க ஆகாஷ் முன்னாடி இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, சொல்லி புரிய வைக்கலாமேன்னு வந்தா இங்க நீ என்னடானா உன் முடிவை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்க. படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்க போறோன்னு சொல்றியே இனியா, அசிங்கமா இல்லை உனக்கு? அதான் உங்க வீட்டில் உள்ள நிலமை உனக்கு என்னன்னு தெரியுமே. அங்க பாக்கியா அக்கா எவ்வளோ மனசு வேதனையில இருக்காங்க. இதுல நீ வேற ஆகாஷை விரும்புறேன்னு போய் சொன்னா அவங்க இதுக்கு மேலேயும் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்கன்னு தெரியாதான்னு சொல்ல, இல்லை அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துப்பாங்க, நீங்கள் தான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க செல்வி ஆண்டி, இப்படிலாம் நீங்கள் நடந்துப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே செல்வி ஆகாஷ் கிட்ட, என்ன ஆகாஷ் இப்போ நீ நல்லா படிக்கிற, ஒரு பெரிய வேலைக்கு போக போறேன்னு ஆசையில் இருக்கேன், அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாத, நீ செய்கிறது பெரிய தப்பு. இதுக்கு தான் முன்னாடியே நான் கேள்வி கேட்டேன். பாக்கியா அக்காவால் தான் இப்போ நீ நல்லா படிக்கிற, வேலைக்கும் போக போகிற. அவங்க செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டு அவங்க வீட்டில் உள்ள பொண்ணுக்கிட்டே இப்படி பேசிகிட்டு இருக்கியே, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா? இதெல்லாம் பாக்கியா அக்காவுக்கு தெரிஞ்சா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. முதல்ல இனியா நீ வீட்டுக்கு கிளம்பு. இன்னொரு தடவை ஆகாஷ் கிட்ட இப்படிலாம் நின்று பேசிட்டு இருந்த அவ்வளவுதான். நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல படிச்சு முடிங்க, படிப்பில் மட்டும்தான் உங்கள் கவனம் இருக்கணும். ஃபோன்லலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் இனியா அப்படின்னு இனியாவை வெளுத்து வாங்கி என்னைக்கும் இல்லாமல் செல்வி ரொம்ப கோவமாக பேசி இனியாவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. ஆகாஷ் கண்கலங்கி போய் நிற்க உடனே செல்வியும் இனியாவை மட்டும் இல்லாமல் இங்கே ஆகாஷையும் வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டா உனக்கு இப்படியெல்லாம் தோணுது? தப்பு செய்கிறோன்னு உனக்கு தெரியாது? நம்ம குடும்ப நிலமை புரிஞ்சிருந்து நல்லா படித்து முன்னேறுவேன்னு பார்த்தா இந்த இனியா கிட்ட பேசிட்டு இருக்க. அவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனையே அந்த ஈஸ்வரி அம்மாவால் தான். மறுபடியும் ஒன்னால் ஒரு பிரச்சனை வந்தால் நான் அந்த வீட்டுக்கு வேலைக்கும் போக முடியாது, ரெஸ்டாரண்ட்லேயும் வேலை பார்க்க முடியாது. அப்புறம் நம்ம குடும்பம் என்ன நிலைமையாகும்னு உனக்கு தெரியுமா? குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு படிக்கிறேன்னு நினச்சேன், ஆனால் நீ அப்படி இல்லை. இனியா கிட்ட பேசி சந்தோஷமால இருக்க. இனி நீ எங்கே படிக்க போற, முதல்ல வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி இங்கே ஆகாஷை வெளுத்து வாங்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ரொம்பவே மன வேதனையில் இருக்காங்க செல்வி. இதை எப்படி பாக்கியா அக்கா கிட்ட சொல்றது, என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே. ஆனாலும் இதை அப்படியே விட்டுறக்கூடாது, உண்மை என்னன்னு சொல்லணும். அப்பதான் இனியா மறுபடியும் படிப்புல கவனம் செலுத்துவா. இனி ஆகாஷ் கிட்ட பேசணுன்ற எண்ணம் இனியாவுக்கும் வரக்கூடாது அப்படின்னு யோசிச்ச செல்வி இங்க கண் கலங்கிக்கிட்டே பாக்கியாவோட வீட்டுக்கு எப்பயும் போல வேலைக்கு போறாங்க. ஆனா செல்வி எப்பயும் போல இல்லாம ரொம்பவே சோகமா இருக்காங்க. இந்த விஷயத்த ஈஸ்வரி அம்மா கிட்டையும் பாக்கியா அக்கா கிட்டையும் எப்படி சொல்றது? அக்கா கிட்ட முதல்ல சொல்லணும், அதுக்கப்புறமா ஈஸ்வரி அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க அங்கே வீட்டுக்கு போன இங்கே செல்வியும் எந்த வேலையவும் ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறத பாக்கியா கவனிக்கிறாங்க. என்ன செல்வி செஞ்சிட்ருக்க? நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செஞ்சிட்ருக்க, என்ன வேலையில் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கிற? உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் இன்னைக்கு இவ்வளோ சோகமாக இருக்க? வீட்டுக்கு வந்த உடனே அம் அவ்வளோ சந்தோஷமாக பேசுவியே, ஆனால் நீ இப்படியெல்லாம் இருக்கிறத பார்க்க ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏதாவது பிரச்சனையா?
பண தேவையா, ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு செல்வி அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசமாக கேட்டுட்டு இருக்காங்க பாக்கியா. உடனே செல்வி அழ ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, நீ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்க, ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பசங்க அதெல்லாம் புரிஞ்சிக்காம பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்கக்கா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும் என்ன சொல்கிற, நம்ம வீட்டில் உள்ள பசங்கன்னா யார், இனியாவையா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாக்கா இனியாவை மட்டும் இல்லைக்கா, என் பையன் ஆகாஷையும் தான் சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கக்கா. நான் சந்தேகப்பட்டது உண்மையாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் என் பையன் ஆகாஷ் நல்லா படிக்கிறான்னு நான் நம்பிட்டு இருந்தேன்க்கா. ஆனால் அது எல்லாத்தையுமே பொய்யாக்கிட்டான். அவன் படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இனியா கிட்ட ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை நானே கவனிச்சேன். உண்மை என்னன்னு நேரில் பார்த்தேன்க்கா. அதே மாதிரி இனியாவும் உனக்கு தெரியாமல் ஆகாஷ் கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்களாம். இதை இனியாவே என்கிட்ட சொன்னாக்கா. இனியும் இதை உன்கிட்ட மறைக்கக்கூடாதுன்னு தான் சொல்ல வந்தேன். அதான் இவ்வளோ சோகமாக இருந்தேன். என்னை மன்னிச்சிருக்கா ஆகாஷ், நீ இப்படி தப்பு பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். இனியா மேலேயும் கொஞ்சம் நீ கவனமாக இருக்கா. நம்ம பசங்க நம்ம கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வைக்கிறோம், நம்ம பசங்க நல்லா முன்னேறுவாங்கன்னு நினச்சா நம்ம ரெண்டு பசங்களும் இப்படி செஞ்சுட்டாங்களேக்கா அப்படின்னு அழுகுறாங்க செல்வி. இதெல்லாம் கேட்ட பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த இனியா இத்தனை நாள் ஃபோனில் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன், படிக்கிறதுக்காக தான் இப்படி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு நினச்சி என்ன சொல்லிட்டு இருக்க இங்கே செல்வி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு பாக்கியா கேட்டுட்டு இருக்க. அந்த சமயம் ஈஸ்வரி உள்ளே வந்துடுறாங்க. செல்வி சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வி என்ன சொல்கிற, உன் பையன் ஆகாஷ் இனியா கிட்ட பேசிட்டு இருக்கானா, அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், சும்மா விடக்கூடாது உன் பையனை, முதல்ல உன் பையனை இங்கே வர சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி எப்பயும் போல சத்தமாக பேச உடனே பாக்கியாவும் எதுக்கு ஆகாஷ் வரணும், உங்க பேத்தி இங்கே தானே இருக்கா, அவளை கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டியதானே நீங்க அப்படின்னு இங்க பாக்கியா சொல்றாங்க. அதுக்கு ஈஸ்வரியும் நீ தேவையில்லாம செல்விக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த ஆகாஷ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஆகாஷ் தப்பு பண்ண போய் தானே தேவையில்லாம இப்படி இனியாவும் பேசிட்டு இருக்கா, முதல்ல ஆகாஷை தான் கூப்பிட்டு வெளுத்து வாங்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியாவும் உங்க போ உங்க போ பையன் மட்டும் இல்லாம உங்க பேத்தி இனியாவும் இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கானா, அதுக்கு காரணமே நீங்களும் உங்க பையன் கோபியும் தான். ஏன் தெரியுமா, நீங்க எப்ப பார்த்தாலும் கோபி செய்யற தப்பெல்லாம் மறைச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ற இனியாவும் என்ன தப்பு செஞ்சாலும் இப்படி சப்போர்ட் பண்ணாதீங்க, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இங்க இனியாவை முதல்ல கூப்பிட்டு செய்யற தப்பெல்லாம் சொல்லி அவளை திருத்தணுமே தவிர்த்து அடுத்தவங்கள நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அத்தை. முதல்ல நீ பொறுமையா இரு செல்வி, நான் இனியா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். இனி இப்படி எந்த தப்பும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த வயசுல இப்படிதான் எல்லா பசங்களும் இருக்காங்க, ஆனா நாம தான் அவங்கள புரிஞ்சு நடந்துக்கணும். இப்படி சத்தம் போட்டு திட்டினாலோ எந்த ஒரு நல்லதும் நடக்க போறதில்ல. இனியா கொஞ்சம் கீழே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க பாக்கியா. இனியாவும் பயந்துகிட்டே கீழே வராங்க. இனியா நீ என்ன செஞ்சிருக்க இனியா, அம்மாவுக்கு தெரியாம இன்னும் என்னெல்லாம் தப்பு செய்யணும்னு நினைக்கிற? நீ காலேஜில் போய் படிக்கிறேன்னு நினைச்சா ஆகாஷை பார்க்கறது பேசுறதுன்னு தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்னு செல்வி சொல்றாளே, இதெல்லாம் உண்மையானு கேட்க, ஆமா நான் ஆகாஷ் கிட்ட பேசிட்டு இருந்ததை செல்வி ஆண்டி பார்த்தாங்க, என்னை பலார் பலார்னு வெளுத்து வாங்கினாங்க, நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு சொன்னாங்க. நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்?
அது மட்டும் இல்லாமல் நான் விரும்புறது தப்பா? படித்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே செல்வி ஆண்டிக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அழுக. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன செல்வி இது, இனியாவை நீ பலார் பலார்னு வெளுத்து வாங்கினியா? உனக்கு ஏன் இவ்வளோ தைரியம்? அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி இனியாவை, நீ இந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் வந்திருக்கு பாரு அப்படின்னு இங்கே செல்வியை திட்டிட்டு இருக்கும்போது, அத்தை போதும் அத்தை, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க தெரியுமா? தப்பு செஞ்ச உங்கள் பேத்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவளை நீங்கள் திட்டி திருத்தாம என்ன நீங்கள் செல்வியை திட்டிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க ஈஸ்வர் இங்கே வந்து பாக்கியா. உடனே அங்கே இருந்து இங்கே கோபியை வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறாரு. நடந்த எல்லா பிரச்சனையும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே இனியா மேலே கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. இதனால தான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன்னு ஃபோனில் ரொம்ப நேரமாக ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கா போல. இனியாமா நீ செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்னு கோபி சொல்லிட்டு இருக்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை கோபி, செஞ்ச தப்பு எல்லாமே இந்த பாக்கியலட்சுமி தன்னுடைய வேலை தான் முக்கியம், இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு தன்னுடைய பணத்து மேலேயே ஆசை இந்த பாக்கியாவுக்கு. அதனால தான் எல்லாம் சம்பாதிக்கணும், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஓனராக இருக்கணும்னு நினச்ச பாக்கியா குடும்பத்தை கவனிக்காம தான் பொண்ணு என்ன செய்யறான்னு கூட இத்தனை நாள் பார்க்காம இருந்திருக்கா. அதனால தானே யார் யாரையோ விரும்புறேன்னு சொல்லி தைரியமா இந்த இனியாவும் நம்ம முன்னாடி பேசிட்டு இருக்கா. இப்படி பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த பாக்கியலட்சுமி தான். பாக்கியா, நான் சொன்ன மாதிரி உன்னை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் நிம்மதியாக இருந்திருந்தா நீயும் பாக்கியாவும் ஒன்றாவே ரெஸ்டாரண்ட்டையும் கவனிச்சிருக்கலாம், வீட்டையும் நல்லபடியாக பார்த்துருக்கலாம். இங்கே உங்களை ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை இருந்தப்ப பசங்களை எப்படி நீங்கள் கவனிப்பீங்க? அதனால தான் பாக்கியா தன்னை பற்றியும் யோசிக்காமல் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காமல் வேலை வேலைன்னு வெளியில் ஒவ்வொரு வேலையவா செஞ்சிட்ருக்க பசங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. இந்த வீட்டில் வர வர நிம்மதியே இல்லை. பாக்கியாவால் தான் இனியா இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கா. இனி இனியாவை ஒன்றும் செய்ய முடியாது. இனியா நீ பேசாமல் உங்கள் அண்ணனுங்க வீட்டில் போய் இரு, அதுதான் ரொம்ப நல்லது. உன்னை இந்த வீட்டில் கவனிக்க ஆளே இல்லை. இந்த பாக்கியா அவ பாட்டுக்கு வேலை தான் முக்கியம்னு இருக்கா. இங்கே கோபியை ஏற்றுக்கவே மாட்டிக்கிறா. அப்படி இருக்கும்போது அம்மா பாசமும் இல்லாமல் அப்பா பாசமும் இல்லாமல் இருக்கிற இனியா வேற என்ன செய்வா? அவ இஷ்டத்துக்கு இப்படி ஒரு வேலையை தான் செஞ்சிட்ருப்பா. போதும் பாக்கியா, இனியாவது புரிஞ்சுக்கோ. கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் குடும்பமாக நீ சந்தோஷமாக இருக்க முடியும், உன் பசங்களையும் நல்லபடியாக வளர்க்க முடியும். எப்படியோ ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்குன்னு குடும்பமும் வந்தாச்சு. இப்படியே போனால் எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த வீட்டில் நடக்கவே நடக்காது. நல்லபடியாக இனியாவை படிக்க வைக்கணும், கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் இனியா இங்கே படிச்சுட்டு இருக்கும் போதே எப்போ கல்யாணம் செஞ்சுக்கலாம் என்னெல்லாம் செய்யலான்னு அவள் ஒரு பாட்டுக்கு யோசனை பண்ணிகிட்ருக்கா. இனியாக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னா பாக்கியா நீ கோபியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். அப்போ தான் இவளுக்கு ஒரு நல்ல வரனும் வரும். இப்போ நீங்கள் சொல்லி புரிய வைங்க. அப்பா அம்மா ஒத்துமையாக இருந்தால் தான் பிள்ளைங்களும் நல்லபடியாக வளரும்னு இனியாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல, போதும் அத்தை, என்னைக்கு கோபி இந்த வீட்டுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்தே கோபி மாதிரியே இனியாவும் அவ இஷ்டத்துக்கு அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. என் சொல் பேச்சை கேட்குறதே இல்லை. நீங்கள் தான் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்போ எனக்கு மட்டும்தான் இனியா மேலே அக்கறை இருக்கா என்ன? ஏன் நீங்களும் உங்கள் பையன் கோபியும் கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டியதானே? இனியா என்ன செய்கிறான்னு பார்க்க வேண்டியதானே? வீட்டில் தானே நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தீங்க. வெளியில தான் நான் வேலைக்கு போகிறேன்னு தெரியுமே. நானும் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தா அப்போ வீட்டை எப்படி பார்த்துக்கிறது? சமைச்சு எப்படி சாப்பிட முடியும்? உங்கள் பையன் க்ளவுட் கிச்சனுக்கு போகாமல் வீட்டில் இருக்காரு. நானும் அவரை மாதிரியே இருக்க முடியுமா என்ன? முடியாதுல்ல. அப்போ வீட்டில் இருக்க நீங்கள் இந்த இனியா என்ன செய்கிறான்னு பார்த்துருக்கணுமே தவிர்த்து உங்கள் பையன் நல்லா இருக்கணும், உங்கள் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கோபியை பற்றியே நினச்சிட்டு இருந்தது உங்கள் தப்பத்தை. எனக்கு எப்படி இனியா மேலே பொறுப்பு வேணும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இனியாவோட பாட்டியாக இருக்கிற நீங்களும் வீட்டில் பொறுப்பாக இருந்திருக்கணும். பொறுப்பை பற்றி பேசுகிற நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தப்பு தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களா? என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு மட்டும் இல்லை, கோபிக்கும் எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. நான் என் பொண்ணை என்ன செய்யணும்னு தெரியும், வா இனியா அப்படின்னு சொல்லி இனியாவை நல்லா வெளுத்து வாங்கி அங்கே செய்கிறது தப்புன்னு சொல்கிறதுக்காக அங்கே மாடிக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே மறுபடியும் பாக்கியா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க ஈஸ்வரி. இனியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா போதும், நீ இனிமேல் படித்தா மட்டும் போதும். உன்னால் நிறைய பிரச்சனையை பார்த்துட்டேன். இப்போ நீ மற்ற எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் நல்லபடியாக படித்து முன்னேறணும். உனக்குன்னு ஒரு வேலை இருக்கணும். என் நிலமை உனக்கு தெரியும்ல. என்னைக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து தான் எல்லாரும் என்னை மதிக்கிறாங்க. பாக்கியலட்சுமினா யாருன்னு கொஞ்சம் பேருக்காவது தெரியுது. அதனால் நீயும் படித்து ஒரு வேலைக்கு போனாதான் உனக்குன்னு நான் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் நீ யாரை ஆசைப்படுறியோ என்ன விருப்பப்படுறியோ அதன்படியே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் அது வரைக்கும் நீ ஆகாஷ் கிட்ட பேசவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. படிப்பில் கவனமாக இருந்து நல்லபடியாக முன்னேறணும், ஒரு வேலைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி இனியாவை வெளுத்து வாங்கின பாக்கியா இனியாக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இனியாவும் அழுதுகிட்டே இங்கே பாக்கியா சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாங்க.